ஒரு முக்கியமான பதிவை பற்றி பார்க்க போகிறோம். ஹார்ட் அண்ட் மைண்ட் கான்ஃப்ளிக்ட். அதாவது மைண்ட்லேயே emotional mind and logical mind அப்படின்னு இருக்குது. அதாவது சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? லாஜிக்கல் பிரெயின் வந்து லாஜிக்கலாக மட்டும்தான் திங்க் பண்ணும். லாஜிக்கல்னா ப்ராக்டிக்கலாக என்னென்ன பாசிபிள், நம்மளை சுற்றி என்ன நடக்குது, அதுக்கு என்ன நம்ம செய்யணும், இதெல்லாம் சாத்தியமா அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி எமோஷ்னல் பிரெயின் வந்து இன்ட்யூஷனு, ஸ்பிரிச்சுவலு அந்த மாதிரி இருக்கும். இந்த எமோஷ்னல் பிரெயின் தான் இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. எப்படி கனெக்ட் ஆகுதுன்னா, அது ஒரு ஆண்டனா மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஃப்ரீக்குவன்சி இருக்கு இல்லையா, நீங்க எதை டியூன் இன் பண்றீங்களோ அது ரேடியோல கேட்குது இல்லையா, அது மாதிரி இந்த எமோஷ்னல் பிரெயின் வந்து யூனிவர்ஸ்ல இருக்கிற ஃப்ரீக்குவன்சியோட கனெக்ட் ஆகுது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ உங்க அம்மா வந்து நீங்க எங்கேயோ இருக்காங்க, ஆனா நீங்க நினைச்சா அவங்க கால் பண்ணுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு கஷ்டம் வந்தாலும் அவங்களுக்கு தெரியும். இப்போ அம்மானா அது உங்களுடைய உறவு, அது கண்டிப்பா எமோஷனல் கனெக்ஷன் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா சம்மந்தமே இல்லாத நபர் கூட ரொம்ப டீப்பா அட்டாச் ஆகுறீங்க இல்லையா, ரொம்ப டீப் கனெக்ஷன். அதாவது நான் பிசிக்கல் அட்ராக்ஷன் அண்ட் இன்ஃபாக்சுவேஷன் பத்தி பேசல, அதாவது ஆன்மா லெவல், அதாவது நீங்க நினைக்கிறது அவங்க ரியலைஸ் பண்றது, அந்த மாதிரி அவங்கள நினைச்சுக்கிட்டே வாழ்றது, அதனால ஏற்படுற பெயின், சரிங்களா? அதெல்லாம் ஒரு விதமான எமோஷனல் கனெக்ஷன்ஸ் தான். இப்போ ஹார்ட் ஒன்று விரும்புது, ஆனா பிரெயின் அது ப்ராக்டிக்கலா பாசிபிள் இல்லை அப்படின்னு சொல்லுது. அப்போ நான் மைண்டை ஃப்ரீயா வச்சுக்கோங்க, மைண்டை ஃப்ரீயா வச்சுக்கோங்கன்னா ஹார்ட்டை இக்னோர் பண்ணணும்னு அர்த்தம் கிடையாதுங்க. ஹார்ட் தான் வந்து மெயின். ஹார்ட் வந்து என்னன்னா இந்த சோல் அப்படி ஆன்மா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதோட இணைஞ்சது தான் ஹார்ட். அதனால எமோஷனல் பிரெயின் என்ன லிங்க் ஆகுதோ அது ஹார்ட்டுக்கு அந்த பெயினோ அந்த சந்தோஷமோ அது கிடைக்குது. ஹார்ட் ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு மாதிரி ஒரு பர்சனுக்கு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க பதிவுகள்ல. இப்போ ஹார்ட் சொல்றதை கேட்டா மைண்டு பிரச்சனை பண்ணும், மைண்டு சொல்றதை கேட்டா ஹார்ட்டு காயப்படும், சரிங்களா? இப்போ ரெண்டுத்தையுமே நம்ம பேலன்ஸ்டா வச்சுக்க முயற்சி பண்றது நல்லது. இப்போ இன்ஜினியரிங் தான் கம்பல்ஷன், அதுதான் ப்ராக்டிக்கல் இருக்கு அப்படின்னா அது லாஜிக்கல் பிரெயின், அதுக்காக இன்ஜினியரிங் படிக்கலாம். ஆனா உங்களுக்கு ஒரு பேஷன் இருக்கும் இல்லையா, அது டிராயிங்கோ இல்லைன்னா மியூசிக்கோ இல்லை டான்ஸோ அதையும் பர்சீவ் பண்ணலாம். இது கெரியர் அப்படின்னும் போது இதை ஈஸியாக நம்ம ஹேண்டில் பண்ணலாம், பேலன்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு ரிலேஷன்ஷிப்னு வரும்போது அங்கே ப்ராக்டிக்கல் இம்பாசிபிலிட்டிஸ் நிறைய வந்துடுது. இப்போது என்னதான் பண்ணுறது அப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட்டு என்ன ப்ரையாரிட்டினா ஹார்ட்டுக்கு தான் ப்ரையாரிட்டி. ஆனால் அது மூளையோட செய்யணும் வேலையை இல்லைங்களா? இல்லை மூளையோட செய்யாத வேலைகள் தான் நிறைய ப்ராப்ளம்லாம் இப்போ லேண்ட் ஆகுது. எமோஷனலாக மாற போய் தான் கோவம், தாபம், அடுத்தவங்களை அடிக்கிறது, கொலை செய்கிறது, அந்த மாதிரி லவ்க்காக ஓடி போடுறது, அதெல்லாம் வந்து டோட்டல் எமோஷ்னலாக அவங்க மூளை சிந்திக்காம செயல்படுறது இல்லைங்களா?